கிறிஸ்தவர்களில் பலர் கிருபையின் உபதேசம் என்பது ஒரு தவறான உபதேசம் என்று அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவர்கள் நினைப்பது போல கிருபையின் உபதேசம் என்பது ஒரு தவறான உபதேசம் அல்ல, அது மிகவும் சரியான உபதேசம் என்பதாக வேதத்திலே சில வசனங்கள் நமக்கு விளக்குகின்றன. எப்படியெனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. அப்போஸ்தலனாகிய யோவான் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இந்த வசனத்தை எழுதியிருக்கிறார். இங்கே நீங்கள் பாருங்கள், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. அப்படின்னா என்ன அர்த்தம்? பழைய ஏற்பாட்டில் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு கிருபை என்பது கொடுக்கப்படலை, ஆனால் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சு. அன்றைக்கு அவர்கள் கட்டளைகளுக்கு அடிபணிந்து அந்த கட்டளைகளின்படி வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு தேவன் கிருபையாக நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அதனால் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின என்பதாக இங்கே யோவான் எழுதியிருக்கிறார். இதே போலதான் நம்முடைய ரட்சிப்புக்கு ஆரம்பமான ஒன்று நமக்கு கிருபையினாலே கிடைக்கிறது என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு என்பதாக எழுதியிருக்கிறார். அதாவது நம்முடைய ரட்சிப்பே கிருபையினால் தான் கிடைக்கிறது என்பதாக இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிட்ட பவுல் தீத்து மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய இரண்டு வசனங்களிலும் ரட்சிக்கப்பட்ட நாம் பின்பு எப்படிப்பட்டவர்களாக இருக்க போகிறோம், அதுவும் கிருபையினாலே நமக்கு என்ன சுதந்திரம் கிடைத்திருக்கின்றன என்பதை இந்த வசனங்களிலே சொல்லுகிறார். தீத்து மூன்றாம் அதிகாரம் ஆறு ஏழு ஆகிய இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். தமது கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராக்கத்தக்கதாக அவர் நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார் என்பதாக இங்கே எழுதியிருக்கிறார். இது மட்டுமல்ல, கிருபை நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படி உதவுகிறது என்பதை அப்போஸ்தலனாகிய பேதுரு முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன், பாருங்கள். உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்கள். நல்லா கவனிங்க, இந்த பத்தாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்குதுன்னா, உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து, அதாவது ஏற்கனவே நமக்கு உண்டான கிருபையை குறித்து முன்னிருந்த தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து கருத்தாய் ஆராய்ந்து பரிசோதனை பண்ணினார்களா? அப்பனா என்ன அர்த்தம்? நம்முடைய ஆத்தும ரட்சிப்பும் தேவனிடத்திலிருந்து நமக்கு கிருபையாக பொழிந்தருளப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். இப்படி எல்லா காரியமும் நமக்கு கிருபையினாலே கிடைக்கிறதுனால கிருபையின் உபதேசம் ஒருபோதும் தவறாகாது. ஆனால் இன்றைக்கு மக்கள் மனதில் கிருபையின் உபதேசம் தவறாக பார்க்கப்படுவதற்கான காரணம் என்ன? காரணம் என்னவென்றால், இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் உள்ள சில பிரபல போதகர்கள் நாங்கள் கிருபையை பற்றி போதிக்கக்கூடிய கிருபையின் உபதேசத்தார் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்படாத கிருபையை குறித்து போதித்துக் கொண்டிருப்பார்கள். அதாவது தங்களுடைய இச்சைகளுக்கேற்ற காரியங்களை தேவன் உங்களுக்கு கிருபையினால் அருளுவார், அதற்கு தான் கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக தவறாக போதிக்கக்கூடியதினால்தான் இன்று அநேக கிறிஸ்தவர்கள் மத்தியில் கிருபையின் உபதேசம் என்பது ஒரு தவறான உபதேசம் என்பதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த தவறான கிருபையை குறித்து போதிக்கக்கூடியவர்கள் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டார், இனி நீங்கள் பாவம் செய்தாலும் அந்த பாவம் எண்ணப்படாது. அதாவது இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை எல்லாவற்றையுமே மன்னித்து விட்டார், இனிமேல் நீ பாவம் செஞ்சேன்னா அந்த பாவம் எண்ணப்படாது, அதனால நீங்க இனிமே என்ன பாவம் வேணாலும் செஞ்சுக்கலாம் என்பதாக சொல்லுவாங்க. ஆனால் வேதத்திலே இப்படிப்பட்ட காரியங்களை கிருபையின் உபதேசம் அனுமதிக்கிறதா என்று பார்த்தீர்களானால் இல்லை. உதாரணத்திற்கு ஒரு வசனத்தை காட்டுறேன். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நல்லா கவனிங்க, நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல். இன்றைக்கு நம்ம கிருபைக்குள்ளாக வந்துட்டோம், கிருபையின் உபதேசத்திற்குள்ளாக வந்துட்டோம். நமக்கு நியாயப்பிரமாணம் இல்லை, நமக்கு நியாயப்பிரமாணம் கிடையாது. நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு கிடையாது. அதனால நாம் எல்லோருமே இன்றைக்கு கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம். அப்படி கிருபையினுடைய உபதேசத்திற்கு கீழாக, அதாவது கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இந்த கள்ள உபதேசிகள் என்ன சொல்றாங்க? கிருபை நமக்கு கிடைச்சதுனால ஆண்டவர் நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிட்டாரு, இனி நீங்க என்ன பாவம் வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பிரசங்கிக்கிறார்கள் அல்லவா? இது ஒரு தவறான உபதேசம். ஏன்? ஏனென்றால் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்பதாக பவுல் இங்கே எழுதுகிறார்.
கிருபையானது நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே கிருபை பாவம் செய்ய தூண்டுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்று இன்றைக்கு யாரெல்லாம் நான் ஒரு கிருபையின் உபதேசி என்று சொல்லி புரட்டுகிறார்களோ அவர்கள் கிருபையின் உபதேசிகள் அல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கிருபை என்பது பாவத்துக்கு துணை போகல. அதனாலதான் இந்த வசனத்துல பவுல் எழுதுகிறார், கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. ஏற்கனவே நான் சொன்னது போல கிருபை என்பது பாவத்துக்கு துணை போவதல்ல, மாறாக அந்த பாவத்திலிருந்து உங்களை விடுவித்து இனிமேல் நீ பாவம் செய்யக்கூடாது என்பதாக கட்டளையிடுகிறது தான் கிருபையின் உபதேசம். ஆகவே கிருபையின் உபதேசம் என்பது சரியான உபதேசம்தான், அது ஒரு தவறான உபதேசம் அல்ல.